ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க வர்றது அம்மிணி கொழுக்கட்டை.
அம்மணி
சாந்தக்கா எப்படி செய்வீங்கன்னு சொல்லுங்க.
3 மணி நேரம் ஊற வச்ச அரிசி.
என்ன அரிசி இது?
இது புழுங்கரிசி, சாதாரண பொன்னி அரிசி, சாப்பாடு அரிசி.
சாதா. சொல்லுங்க. ஆ ஆ
அதை இப்படி போட்டுக்கிறது.
3 மணி நேரம் ஊற வச்சு கழுவி வச்சிருக்கீங்க.
சுடு தண்ணியில் ஊற போட்டது இல்லையா?
ஓ ஆ, இன்னொரு வாட்டி.
சரியா?
தேவையான அளவு உப்பு போட்டுட்டீங்க.
உப்பு போட்டுக்கிறது, தண்ணி ஊற்றிக்கிறது.
ஆ ம் எவ்வளோ ஊற்றணும்? அளவு இருக்குங்களா?
அதோட அளவுக்கு, அரிசி அளவுக்கு.
ஆ ம் ம் ஆ ஆ
கொஞ்சம் அரைச்சிட்டேன். இனி ஒரு 4 ஸ்பூனு போட்டுட்டு தேங்காய் ஒரு பல்சில் 2 பல்சு
ம் தேங்காய் ஒரு 2 பல்ஸ் அரைப்பீங்க, அவ்வளோதான்.
குருணை
காமிங்க கன்சிஸ்டன்சி. ஆ, குருணையாட்டம் இருக்கு.
குருணை கொஞ்சம்.
ரவை மாதிரி இருக்கலாமா?
சரியா? கொஞ்சம் அதிகமாக வைக்கலாம்.
இருக்கலாம். ஓகே, பண்ணுறீங்க.
ஒரு 2 ஸ்பூன் போதும்.
சரி.
எண்ணெய்
ம் அதிலே ஊற்றிட்டீங்களா?
அதில் ஊற்றிக்கலாம்.
அளவு ஒன்றும் கிடையாது.
அளவே தெரியாது, இத்தனை காலம் வச்சு.
ஆ ஆ கழுவி அப்படியே ஊற்றிடுவீங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அந்த பச்சையாக அரைச்சி வச்ச மாவை அதில் ஊற்றிட்டீங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
இவ்வளோ நேரம் கிளறுவீங்க?
கெட்டியாக வரைக்கும்
அவ்வளோதான். சும்மா அது தண்ணியெல்லாம் உறிஞ்சி கெட்டியாகிற வரைக்கும்.
அவ்வளோதான்.
எவ்வளோ நேரம் ஆகும் கெட்டியாகிறதுக்கு?
ஒரு 10 நிமிஷம் ஆகும்.
ஓகே. ஃபுல் ஃப்ளேமில் வைப்பீங்களா சிம்லையாக்கா?
முதல்ல சிம்மில் வச்சுக்கிட்டேன்.
ஆ
நல்லா கட்டி ஆகிறப்போ அடி பிடிக்குமில்ல, அதனால கொஞ்சம் சிம்மு மெல்ல இடையில வச்சுக்கிட்டேன்.
ஆ சரி. ஆ, இந்த ஸ்டேஜ் போதுமாக்கா?
இந்த மாதிரி கெட்டியானோடனே இறக்கி வச்சுட்டு நல்லா ஆறணும்.
ஆ சரி சரி.
சரியா?
ம் இன்னொரு அதில் அரைக்கும் போது போட்டீங்க, இப்போ கொஞ்சம் போடுவீங்களா? தேங்காய் ஜாஸ்தியாக போடுவீங்க போல இருக்கப்ப.
வேணா கம்மி, நம்ம இஷ்டம்தான்.
ம் சரி.
கம்மியாக வேணா கம்மி, தேங்காயை போடாட்டியும் பிரச்சனை இல்லை.
ஓ சரி சரி.
சரியா? தேங்காய் எல்லா தேங்காயும் முதல்ல போட்டோம்னா முதல்ல அரிசி முன்ன உள்ள அரிசிக்கெல்லாம் நல்லா இருக்கும்.
ம் ஆ ம் சரி சரி.
இப்படி நல்லா அழகாக ஒட்டாமல் வரும். இப்போ அரிசிக்கா அடியில் பிடிச்சிக்குது.
ம் அதனால
அதனால கொஞ்சத்தை அப்போ போட்டு கொஞ்சத்தை இப்போ போட்டேன்.
ஆ சரி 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 சரி.
தேங்காயெல்லாம் அவங்கவுங்க இஷ்டம், போடாமல் வேணாலும் செஞ்சுக்கலாம்.
கொஞ்சம் சூடாறுனதுக்கப்புறம் உருட்டிடலாம் இல்லைங்களா? இது அப்படியே நம்ம இட்லி இதில் வச்சு வேக வைக்கிறது தான்.
இட்லி ஆவியில் வச்சுட்டு சும்மா சாப்பிட்றனாலும் சாப்பிட்டுக்கலாம்.
ம் ஓகே. இது எவ்வளோ நிமிஷம் இட்லி இதில் வேக வைக்கலாம்?
ஒரு 5 நிமிஷம் கழிஞ்சோடனே இதை இப்படி எடுத்து பார்த்தா இது உள்ளுக்குள்ளே வெந்தது தெரியும்.
ஆ ஓகே ஓகே. அப்படின்னா வெந்துருச்சு.
அப்படி இன்னும் கொஞ்ச நேரம் அது
இல்லாட்டி இன்னொரு வாட்டி கொஞ்சம் 2-3 நிமிஷம் இப்போ வைப்பீங்க. ம் ஓகே. இப்போ பிச்சு வச்சுருக்கோம், வெந்துருச்சு. அப்போ அதை கீழே இறக்கி வச்சாச்சு. அம்மினி கொழுக்கட்டை ரெடி. இனி தாளிப்பு வைக்க வேண்டியது தான்.
எண்ணெய் ஊற்றிருக்குது. கடுகு.
2 டீஸ்பூன் தான் ஊற்றுனீங்களா?
ஆமாம், 2 டீஸ்பூனு. கொஞ்சம் கடுகு பொரிஞ்சதும் இந்த உளுந்து பருப்பு.
உளுத்தம்பருப்பு போட்டாச்சு. மிளகா, மோர் மிளகா போட்டால் தான் டேஸ்ட்டாக இதுக்கு.
ஆமாம், சிம் பண்ணிடணும். சிம் பண்ணி கரியாமல் தாளிக்கணும்.
கருவேப்பிலை.
கையில் தூக்கிறதுக்கு உசுறு இல்லை.
வேக வச்ச கொழுக்கட்டையை அப்படியே போட்டுருவீங்க.
ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துடுறது.
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அம்மணி கொழுக்கட்டை ரெடி.
கொட்டுமே.
ரெண்டே ரெண்டு கலர் கலர்னா போதும். அம்மிணி கொழுக்கட்டை ரெடி.
ரெடி.